ஹாய் நண்பா நண்பீஸ், பேன் கார்டு விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. மத்திய அரசு வந்து புதுசாக ஒரு மாற்றம் கொண்டு வர போகிறாங்க. இனி பேன் கார்டை வந்து ஆதார் கார்டு நம்பருக்கும் லிங்க் பண்ண தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. இது யாருக்கு பொருந்தும் டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் கார்டு இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு ஆவணமாக இருக்குது. பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்னா கண்டிப்பாக பேன் கார்டு தேவை. பேங்க் அக்கௌண்ட் மட்டும் இல்லை, நீங்கள் எங்கன்னா ஒர்க் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பேன் கார்டு தேவை. ஸோ இது மாதிரி பேன் கார்டு பார்த்தீங்கன்னா எல்லா பர்பஸும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணமாக இருக்குது. இது வந்து பிறந்த தேதிக்கான ஒரு ப்ரூஃபாகவும் கேட்குறாங்க, இல்லை ஃபோட்டோ ஐடி ப்ரூஃபாகவும் கேட்குறாங்க. ஸோ இந்த பர்பஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக வருமான வரி செலுத்துவதற்கு பேன் கார்டு ரொம்பவே அவசியம். ஸோ இதுமாதிரி நிறைய பர்பஸுக்கு பார்த்தீங்கன்னா பேன் கார்டு வந்து ரொம்பவே அவசியமாக இருக்குது. ஆதார் எப்படி இருக்கோ அதே மாதிரி பேன் கார்டும் வந்து அந்தளவுக்கு இப்போ நெசசிட்டி அதிகமாக இருக்குது. முக்கியமாக பேன் கார்டில் இருக்க எல்லா டேட்டாவும் ஆஸ் பர் ஆதார் படி இருக்கணும். ஆதாரில் என்ன நேம், என்ன டேட் ஆஃப் பர்த்து, என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்களோ சேம் இன்ஃபர்மேஷன் தான் பேன் கார்ட்லேயும் இருக்கணும். இது பேன் ஆதார் மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே நீங்கள் கவர்மெண்ட் ப்ரூஃப் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா, அதாவது Aadhaar, PAN, driving licence, voter ID, passport, இது மாதிரி எந்த ப்ரூஃப் நீங்கள் வச்சுருந்தாலும் அதில் இருக்க எல்லா டேட்டாவும் சேமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து same name, same date of birth, same address இருந்தால் தான் உங்களுக்கு வந்து எல்லா சேவையும் கரெக்டாக கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க கேட்குற எல்லா ப்ரூஃப்லேயும் வந்து சேம் டேட்டாவாக இருக்கணும். அதாவது நேம் சேஞ்ச் ஆகக்கூடாது, டேட் ஆஃப் பர்த், அட்ரஸ், இது மாதிரி எதுவுமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா கவர்மெண்ட் ப்ரூஃப்லேயும் சேம் டேட்டா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வரைக்கும் பேனும் ஆதாரும் லிங்க் பண்ணாதவங்க வந்து ஃபைன் பே பண்ணி லிங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது 1000 ரூபாய் வந்து பே பண்ணாதான் லிங்க் பண்ண வேண்டிய நிலைமை வந்து இப்போ வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பேன் ஆதார் லிங்க் பண்ணதுக்கு பல வருஷம் கால அவகாசம் கொடுத்தாச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் தான் இதுக்கான கால அவகாசம் முடிஞ்சிருக்கு. போன வருஷம் ஜூன் மாதமே கால அவகாசம் முடிஞ்சிருச்சு. போன வருஷம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் லிங்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து 1000 ருபீஸ் வந்து பெனால்ட்டி பே பண்ணி தான் லிங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய விஷயம் வந்து நடைமுறை கொண்டு வர போகிறாங்க. செப்டம்பர் 1 முதல் அமலுக்கு வர இருக்குது. பேன் கார்டு ஆதார் கார்டு வந்து இணைக்காமல் இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல செய்தியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, இது வரைக்கும் பேன் கார்டை வந்து அப்ளை பண்ணாமல் புதுசாக இப்போ தான் பேன் கார்டு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களாம் இனிமேல் வந்து ஆதார் கார்டு லிங்க் பண்ண வேணாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து புதுசாக பேன் கார்டு அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஆதார் வந்து அப்போவே வந்து வாங்கிப்பாங்களாம். பேன் அப்ளை பண்ணுறப்பவே ஆதாரை லிங்க் பண்ணுவாங்களாம். அதெல்லாம் தனியாக வந்து ஆதார் கார்டு லிங்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து முக்கியமாக வந்து ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பேன் வாங்கியிருந்தால் அவங்க மட்டும் கண்டிப்பாக பேன் ஆதார் லிங்க் பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க. அந்த டேட்டுக்கு அப்புறம் நீங்கள் வந்து பேன் கார்டு நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கியிருந்தால் அவங்க வந்து பேனும் ஆதாரம் இணைக்க வேண்டாம், ஆல்ரெடி இணைத்திருப்பாங்க அப்படி சொல்கிறாங்க. அந்த டேட் என்னென்னா 1/7/2017. இந்த தேதிக்கு அப்புறமா நீங்கள் வந்து பேன் வாங்கியிருந்தால் நீங்கள் பேனும் ஆதாரையும் தனியாக இணைக்க வேண்டாம்.
இதுவே 1/7/2017க்கு முன்னாடி நீங்கள் பேன் வாங்கியிருந்தால் கண்டிப்பாக ஆதார் நம்பராக கூட பேனையும் லிங்க் பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ யாரெல்லாம் பேனோ ஆதார் லிங்க் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் லிங்க் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொன்ன டேட்லேருந்து இருக்கவங்க பார்த்தீங்கன்னா பேனோ ஆதாரம் லிங்க் பண்ண வேண்டாம். அது இல்லாமல் புதுசாக பேன் அப்ளை பண்ணுறவங்க லிங்க் பண்ண வேணாம். ஏன்னா பேன் நீங்கள் அப்ளை பண்ணுறப்பவே ஆதார் கூட லிங்க் பண்ணி தான் கொடுப்பாங்களே. ஸோ ஃபைன் பே பண்ணி லிங்க் பண்ணுறவங்க மறக்காமல் சீக்கிரமாக லிங்க் பண்ணிக்கோங்க. இன்னும் ஃபைன் வந்து டபுளாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த பதிவு நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.